2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
கோவையில் நடக்கும் இயற்கை வேளாண்மை விவசாயிகள் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இதில் கலந்து கொள்ளும் விவசாயிகள் பிரதமரிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அது என்ன என்பது குறித்து கோவை மாவட்ட வேளாண் உற்பத்தி குழு உறுப்பினர் செந்தில்குமார் விளக்குகிறார்.
இந்திய அளவிலே குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு எல்லா 38 மாவட்டங்களிலும் நாம் இயற்கை விவசாயத்தை முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களது திட்டம். இதற்காக நமக்கு இன்று தேவைப்படுவது என்னவென்றால் அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே மாற்றங்கள் வேண்டும். ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருப்பாங்க, ஒரு 5 ஆண்டு காலத்தில் மாற்றத்திற்கு உட்பட்டது. அதே போல் அலுவலர்கள் மாற்றத்திற்கு உட்பட்டது. நிரந்தரமாக அரசியல் அமைப்பு சட்டம் வேண்டும். அதற்கு உரிய இயற்கை வேளாண்மைக்கான சட்டங்கள் பல வேண்டும். நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நீர்நிலைகள் மாசடைந்தால் இயற்கை வேளாண்மை சாத்தியமில்லை. அதே போல் பூச்சிக்கொல்லிகள் பலவற்றை நாம் தடை செஞ்சிருக்கிறோம். We have banned many pesticides. We have to ban lot more pesticides. அந்த பெஸ்டிசைட்ஸ் மட்டுமே கார்சினோஜெனிக்காக இருக்குது, கேன்சர் காசிங், புற்றுநோய் வருவதற்கான ஒரு காரணம் இந்த பூச்சிக்கொல்லிகள் இருக்குது. அதே போல் நமது ரசாயன உரங்கள் உடல் நலத்திற்கோ மண் நலத்திற்கோ மிகவும் கேடு தரக்கூடிய ஒரு மெதுவாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லாம் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் விவசாயிகளை பொதுமக்கள், அலுவலர்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது சாகுபடி பரப்பு குறைந்து வருகிறது, ஜனத்தொகை அதிகரித்து வருகிறது, நீர்நிலைகள் நிலத்தடி நீர் குறைந்து வருகிறது, நீர்நிலைகள் நீர் பாதைகள் ஆக்கிரமிப்புக்கு உட்படுகிறது, அதே போல் மாசுபடுகிறது, உள்ளாட்சியினுடைய கழிவுகள் எல்லாம் போய் அதில் கொட்டுறோம். நாமளே தான் பண்ணுறோம், பொதுமக்களே தான் செய்கிறாங்க. இதையெல்லாம் தடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் சேர்த்தி 19ஆம் தேதி வருகின்ற பாரத பிரதமர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு குறிப்பேட்டை, அரசுக்கு இயற்கை வேளாண்மை குறித்த ஒரு கொள்கை குறிப்பை முறையாக தயாரித்து ஆங்கிலத்திலே தயாரித்து கொடுக்க இருக்கிறோம். இப்போ ஒரு பெரிய கேள்வி, இயற்கை விவசாயிகள் பலவிதமான இன்னல்களுக்கு உட்பட்டும் இயற்கை விவசாயத்தை செய்கிறார்கள். விளைந்து வருகின்ற பொருளுக்கு விலை இல்லை என்ற வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு எதை விதைக்கலாம் என்று செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய இணையதளம் மிக துல்லியமான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு தீர்வாகும். ஏன்னா கன்சம்ஷன், அதாவது எவ்வளவு பர்ச்சேஸ், எவ்வளவு விற்கிறோம், wholesale market, retail market, GST போன்ற அனைத்து இணைப்புகளையும் இன்று பெற்று ஒரு இணையதளத்தில் இணைப்பது என்பது மிக எளிதான காரியம். அதற்கான முன்மொழிவுகளை, அதாவது ப்ரப்போசல்ஸ் ஃபார் இந்த ஏஐ பேஸ்ட் வெப்சைட், இது வந்து நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இது நாளைக்கு பாரத பிரதமருக்கு கொடுக்குறோம். இது இயற்கை வேளாண்மை மட்டுமல்ல, இயற்கை அல்லாமல் செயற்கையான முறையில் தயாரித்து வரும் பொருள்கள் கூட அது விளைந்து வருகின்ற காலத்திலே விலை இறங்கி போய்விடுகிறது. ரோட்டில் கொட்டுறாங்க, விலை இல்லாமல் போராடுறாங்க. இந்த நிலைமை வரக்கூடாது. எந்த நாட்டில் விவசாயிகள் போராடாமல் தங்கள் பணியை பார்க்கிறார்களோ அந்த நாடு எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக மேலே வரும் என்பதில் எந்தவித ஐயம் இல்லை. அந்த விதத்திலே இந்த இணையதளத்தை மத்திய அரசின் பார்வைக்கு கொண்டு சென்று மத்திய அரசினுடைய ஒப்புதலோடு நிதியுதவியோடு இந்த தொழில்நுட்பத்தை நாம் மிக எளிதாக செய்துவிடலாம். அதை செய்துவிட்டால் ஒரு விவசாயி விதைப்பதற்கு முன்பாக எதை விதைக்கலாம் என்று அந்த செயலி, மொபைல் செயலியிலோ அல்ல இணையதளத்திலோ சென்று பார்த்தால் போதும். எதுவும் இல்லாதவங்க இ சேவா மையத்தில் போய் கேட்டாலே அவங்க சொல்லிடுவாங்க, வெங்காயம் இனிமேல் போடாதீங்க, ஏற்கனவே விதைச்சாச்சு, இந்த ரகம் விளைந்து வரக்கூடிய கால பருவம் அந்த இணையதளத்தில் ஏற்கனவே பதிவு செய்யப்படும். வேளாண்மை பல்கலைக்கழகம் அதை சொல்லுகிறது. ஏற்கனவே இந்த பயிர் எவ்வளோ நாளாகும்னு குறிப்பிட்டு சொல்லிடுவாங்க. அதே போல் விவசாயிகளுக்கும் தெரியும். இதையெல்லாம் உள்ளீடு செய்து செய்து அந்த இணையதளம் செயற்கை நுண்ணறிவோடு அதுவே கால்குலேட் பண்ணிடும். இதுக்கு ஒரு காலம் பிடிக்கும், ஒரு வருட காலம் ஆகும். ஆனால் அந்த முயற்சியிலே நாம் உடனடியாக இயங்கினால் இந்தியா தான் முதல் நாடாக இருக்கும் இந்த இணையதளத்தில். வேறு எந்த நாட்டிலும் இது இல்லை. இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து விட்டால் நாம் எதை விதைக்கணும் அதை மட்டும்தான் விதைப்போம். எது தேவை, நான் அடுத்த 6 மாத காலத்தில் வெங்காயம் தேவையா, ஆமாம் 5 ஏக்கருக்கு தேவைன்னு அந்த இணையதளம் சொல்லும். அந்த 5 ஏக்கர் மட்டும் விதைச்சிட்டா அது அப்டேட் ஆயிரும். அடுத்த ஆள் போய் கேட்டால் அந்த 5 ஏக்கர் வராது. அந்த மாதிரி நாம் ஒரு இணையதளத்தை இன்றைக்கி நிச்சயமாக செய்யலாம். அதே போல் விளைந்து வருகின்ற பொருளை எல்லாம் சீக்கிரம் கெட்டுரும். நிச்சயமாக புழு இருக்கிற மாம்பழம்தான் நல்லது. அதே மாதிரி சின்னதாக சொத்தையாக இருக்கிற தக்காளியோ காய்கறியோ வந்து அது இயற்கையான ரூபத்தில் இருக்குது. நாட்டு தக்காளியெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்கும். நிறைய மருந்துகள் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பீக்கங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 432 பக்கம் படிச்சிருக்காங்க. ஆனால் அவர் தான் சிறந்த விவசாயி, நம்மளே கூப்பிட்டு விருது கொடுக்குறோம். ஏன்னா நல்லா நீளமாக இருக்குது, பல பலன் இருக்குது, பூச்சியே வராது, கெடவே கெடாது. அப்படின்னா அது நல்லதல்ல. அந்த அளவுக்கு அதனோட பக்குவம், ரசாயனத்தின் மூலம் பக்குவப்படுத்தின அந்த காய்கறி சாப்பிட்டா நிச்சயமாக அந்த விஷம் நம்ம உடம்புக்குள்ளே தான் போகும். அந்த ரெசிடியல் எஃபெக்ட்டு தாய்ப்பாலில் சென்று குழந்தைகளுக்கும் போகும். எப்படி டிடிடி, பிஹெச்சி இதெல்லாம் நம்ம பேன் பண்ணோம். இது தாய்ப்பால் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் பேன் பண்ணோம். இன்னும் அந்த மாதிரி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
எதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு. அதே போல் அதற்கு மாற்றாக இயற்கையான பூச்சி மருந்துகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதே போல் பூச்சிகளை வருது ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ், இதுக்கான ஆராய்ச்சிகள் இன்னும் செய்யப்படாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபைட்டோபிளாஸ்மா சவுத் ஆஃப்ரிக்கா, சவுத் அமெரிக்காலேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. இதுக்கான இன்டெலிஜென்ஸ் விங் நிச்சயமாக வேணும்னு பிரதமருக்கு நம்ம கோரிக்கைகள் வச்சுருக்கோம், நிச்சயமாக கொடுப்போம். இது கட்டாயமாக வைக்கணும். ஏன்னா வெளிநாட்டு சதி இருக்கும், இல்லாமல் இது வரவே வராது. இந்தியாவினுடைய நேட்டிவ் பெஸ்டிசைட்ஸ்னு பல வருஷமாக இருக்குது. ஆனால் புதுசு புதுசாக எப்படி வரும்? இதெல்லாம் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புகிறது. இந்த சந்தேகத்தையெல்லாம் நாங்கள் அந்த கோரிக்கைகளை வைத்து பாரத பிரதமரிடம் கொடுக்க இருக்கிறோம். இது கொடுப்பதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து எல்லா அமைச்சர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லா பக்கம் இதை கொண்டு போவோம். எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு சென்று எந்த வேறுபாடும் இல்லாமல், கட்சி வேறுபாடு இல்லாமல், விவசாய சங்கங்களுக்கிடையே இருக்கின்ற மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் அப்பாற்பட்டு அனைவரும் இணைந்து மக்களுக்கு நஞ்சில்லா உணவை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.